Hi friends, welcome to my channel. எதுக்காக இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இன்னைக்கு என் லைஃப்ல நடந்தது ரொம்ப பெஸ்டான எக்ஸ்பீரியன்ஸு. ஏன்னா நான் கொஞ்சம் வந்து சுதாரிச்சுக்கிட்டேன். சுதாரிச்சதுனால இன்னைக்கு என்னோட மணி சேவ் ஆயிருக்கு. இதை மாதிரி நீங்களும் வந்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா எப்படியெல்லாம் ஏமாத்தணும்னு இல்லை, எல்லா விதத்துலேயும் ஏமாத்துறாங்க. தயவு செய்து உங்களுக்கு வர காலு அன்னோன் நம்பரா இருந்துச்சு அப்படின்னா, நீங்க கொரியர் புக் பண்ணிருக்கீங்க, ஓடிபி சொல்லுங்க அப்படின்னா தயவு செய்து சொல்லாதீங்க. இல்ல கொரியர் புக் பண்ணல, ஓடிபி இல்லைன்னா கூட உங்களுக்கு கொரியர் வந்திருக்கு உங்க வீட்டு அட்ரஸ் அப்படின்னா ஒன்னுத்துக்கு ரெண்டு வாட்டி ரீகால் பண்ணுங்க. ஏன்னா நம்ம இருக்க இப்போ பிஸியான ஷெடியூல்ல வந்து நம்ம லேடிஸ் எப்பவுமே தூங்கும் போது ஆன்லைன்ல பாக்குற பழக்கம் ரொம்ப கெட்ட பழக்கம் தான். அந்த பழக்கத்துல வந்து மீஷோல அப்புறம் அமேசான்ல எல்லாம் புக் பண்ணிடுவோம். நமக்கே தெரியாது புக் பண்ணிடுவோம். அது வந்து டெலிவரி டேட் வரும்போது தான் நமக்கு தெரியும் நம்ம புக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் என்னோட ஒர்க்ல இருக்கும் போது எனக்கும் இன்னைக்கு ஒர்க் டென்ஷன் ஜாஸ்தியா இருந்துச்சு. ஒர்க்ல இருக்கும்போது மெசேஜ் வருது, இந்த மாதிரி என்னோட டாக்டர், என்னோட பர்சனல் டாக்டர் வந்து எனக்கு மெசேஜ் பண்றாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து 42,000 வந்து வேணும், நீங்க வந்து எனக்கு உடனே அனுப்புங்க, கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, I need emergency to money அப்படின்றாங்க. என்ன டாக்டர் ஏன் நம்ம கிட்ட கேட்க போறோம்? ஏன்னா நம்ம கிட்ட கேட்கிற அளவுக்கு டாக்டர் கிடையாது. எனக்கு ஒரு டவுட் அப்போ வந்துச்சு. சரி, நான் அவருக்கு வந்து மெசேஜ் பண்ணேன், சார் என்கிட்ட 42,000 இல்லை, ஒரு 8K இல்லை 10K வந்து நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றேன். ஏன்னா டாக்டர் ஆச்சு, சரி கேட்குறாங்க, ஏதோ ஒரு நீட் அப்படின்னு தான் என் ஃபர்ஸ்ட் என் மைண்ட்ல வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து அவங்க டெக்ஸ்ட் பண்ணும்போது பார்த்தேன். ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு மொபைல்ல வந்து கட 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 கடன்னு மெசேஜ் டைப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எங்க டாக்டர் டைப் பண்ண மாட்டாரு. அவர் மெடிசன் டைப் பண்ணா கூட ஒரு 2-3 மினிட்ஸ் எடுத்து ஸ்லோவா தான் ட்ரை பண்ணுவாரு. ஏன்னா அவரோட அமைச்சிருக்க மெடிசன்ஸ் எல்லாம் கரெக்டா செக் பண்ணி தான் அனுப்புவார். ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் டவுட் அப்படிதான் வந்தது. செகண்ட் வந்து எந்த அமௌண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, நான் வித்தின் 2 ஹவர்ஸ்ல உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுறேன், என் ஜிபே சம் ப்ராப்ளம்னு நானும் சொன்னேன். என்னோட ஜிபேவும் ப்ராப்ளம், ரியலாவே என்னோட ஜிபே 5 டேஸா ஒர்க் ஆகல. நானும் அந்த ரீசன் அவங்க கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறமும் அந்த பர்சனை எனக்கு ரொம்ப எமர்ஜென்சி ப்ளீஸ் அப்படின்னு கேட்டப்போ எனக்கு டவுட் வந்துச்சு. டாக்டர் வந்து இவ்வளோ வந்து கேட்க